தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருவர் கேட்டிருக்காருங்க, சரண்ராஜ் பெங்களூர்லேருந்து ஒரு நேயர் கேட்டிருக்காரு. தாயோ தந்தையோ இறந்துவிட்டால் ஒரு வருடம் பூர்த்தி ஆவதற்கு முன்பே மகன் மகளுக்கு திருமணம் செய்யலாமா? அப்படி செய்தால் நம்ம குடும்பம் ஏர்வையாகுமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அவர்கள் உயிருடன் இருக்கும்போதே நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்றால் காலதாமதங்கள் இல்லாமல் செஞ்சுக்கலாங்க. அவர் இறந்தப்புறம் நீங்கள் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு செய்யப்படுறீங்கன்னா கண்டிப்பாக வருஷாந்திரம் கும்பிடணுங்க. அதாவது பதினோராவது மாதம் கும்பிட்டு போட்டு நதிக்கரையில் அவங்களுக்கு திதி கொடுத்துக்கோணுங்க. அந்த மாதிரி கொடுத்து போட்டு தான் நீங்கள் கல்யாணத்தை முடிக்கணுமே ஒழிய இடைப்பட்ட காலங்களில் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அது பாதக நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் என்றால் காலதாமதம் செய்யாது கருமகாரியம்மம் முடித்து, அதாவது கருப்பு பார்க்கணுங்க, அப்புறம் வந்து கர்ம காரியங்கள் பார்க்கணும், முப்பது கும்பிடணுங்க, இதெல்லாம் செஞ்சு போட்டு திருமணம் செய்வதற்கு என்று ஒரு சில விதிகள் உண்டு. திருமண வயதில் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்னும்போது ஒரு வருடம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தந்தை இறந்தால் மூன்று மாதத்திற்கு பின்னரும், இறந்த தாயாராக இருந்தால் ஆறு மாதத்திற்கு பின்பும் அப்படின்னு சாஸ்திர சம்பிரதாயங்கள் கூறப்பட்டிருந்தாலுமே, ஏன்னா நம்மளுடைய ஜீவ நிலைகள் அவங்க இல்லையா, ஸோ அதனால் பதினோராவது மாதம் தாட்டணுங்க. பதினோராவது மாதம் தாட்டிட்டுங்க அப்புறம் ஒரு சேமமான ஒரு நிலைகள் கொடுக்கும். பண்ணலாங்க, தப்பு இல்லைங்க. ஸோ அது வேண்டாம் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோங்க. செய்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க, புரியுதா? அது வேண்டாம், திருப்தி இருக்காதுங்க. வருஷாந்திரம் கும்பிடணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் மூணு மாதம் ஆறு மாதம் கும்பிடுறதுல அப்புறம் என்னங்க, ஒரு அஞ்சு மாதம் தானுங்க தாட்டி தாட்டிக்கலாம், விடுங்க. அந்த அஞ்சு மாதம் தாட்டி போட்டு வருஷாந்திரம் கும்பிட்டு போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்கும். அப்புறம் நம்மளை நினச்சி தான் நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்கன்றடைய ஆன்மா நம்மளை ஆசீர்வதிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு பண்ணுங்க. ஏற்கனவே அவங்க இருக்கும்போதே நிச்சயிக்கப்பட்டதாக இருந்தால் செய்யலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அவங்கள முன்னிலைப்படுத்தி, அதாவது உங்கள் ஃபோட்டோக்களை வச்சு முன்னிலைப்படுத்தி நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு கல்யாணம், உங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு செஞ்சு போட்டு நீங்கள் செய்யலாங்க. ஒரு சில இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது போல் இருந்தால் செஞ்சுக்கலாங்க, மற்றபடி இருந்தால் வேண்டாங்க, தவிர்க்கணுங்க. சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.